அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முன்னாள் பாஜக நிர்வாகியும் நடிகருமான S ve Sekhar தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் சர்ச்சைக்குரிய பதிவை வெளியிட்டிருந்தார். இதனை எதிர்த்து பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் சென்னை சைபர் கிரைம் பிரிவு போலீசாரிடம் புகார் கொடுக்கப்பட்டது. இந்த புகாரானது அரசியல் பிரமுகர்கள் வழக்குகளை விசாரிக்கும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டு வந்தது. சைபர் கிரைம் போலீசார் இந்த வழக்கு குறித்த குற்றப்பத்திரிகையை முன்னதாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தனர். நீதிபதி ஜெயவேல் தலைமையில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த சூழலில் இந்த வழக்கு மீதான தீர்ப்பு வெளியாகியுள்ளது. அதில் S ve Sekhar மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்டனைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ஏதுவாக தீர்ப்பை குறிப்பிட்ட காலத்திற்கு ஒத்திவைத்தும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுவாக தரம் தாழ்ந்து விமர்சிப்பது ஒன்றும் எஸ் வி சேகருக்கு புதிதல்ல. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் Annamalai குறித்து நக்கலாகவும் நையாண்டியாகவும் இவர் வைக்கும் விமர்சனங்கள் முகம் சுளிக்க வைப்பவை. பொதுவாகவே பிராமணர்கள் அடுத்தவர்களை இழிவுபடுத்தி பேச மாட்டார்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார்கள். அந்த சமூகத்துக்கே இழுக்கை தேடித்தரும் வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் S ve Sekhar. பிராமணர்களின் நலனுக்காக கட்சி ஆரம்பிப்பதாக கூட சொன்னார். அது என்ன ஆனது என தெரியவில்லை. இவர் ஒன்றும் பிராமணர்களின் அடையாளம் அல்ல. ராமானுஜர், உவே சாமிநாத ஐயர், பராசரன், Cho ராமசாமி போன்றோர் தங்கள் சமூகத்தில் பிறந்து விட்டார்கள் என்பதற்காகவே எந்த பிராமணனும் பெருமைப்பட்டு கொண்டதில்லை. ஏனென்றால் இது கர்மா என்றே நினைக்கிறார்கள். எனவே யாரையும் பெருமைப்படுத்தவோ சிறுமைப்படுத்தவோ எதுவும் இல்லை. Annamalai தான் நிகழ்கால எதிர்கால தமிழக பாஜக. பழைய திராவிட விசிறிகள் கால ஓட்டத்தில் காணாமல் போவார்கள். S ve Sekhar காற்றில் பறக்கும் புழுதி, இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்து போகக்கூடியது.
பாத யாத்திரை என்ன கை கொடுக்கும்? அவருக்கு சுகர் இருந்தால் குறைஞ்சிருக்கும். அதுவும் ரொம்ப நடக்கிறது இல்லையே. ஒரு நாளைக்கு ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கிறாரு. இதில் என்ன பாத யாத்திரை? எங்கள் வீட்டுக்கு மாடிக்கு கீழுக்கு நாலு தடவை நடந்தாலே ஒன்றரை கிலோமீட்டர் ஆயிடுது. இது என்ன பாத யாத்திரைங்கிறது? அது எவ்வளோ புனிதமான வார்த்தை. அதெல்லாம் சொல்கிறதுக்கு Annamalai க்கு எந்த அருகதையும் கிடையாது. சும்மா கூட்டமாக இருக்கிற இடத்துல வந்துட்டு அப்படி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா அதெல்லாம் ஓட்டா மாறுமா? கூட்டம் என்றைக்குமே ஓட்டா மாறாது. காமராஜர் அவர்கள் தேர்தலில் நிற்கும்போது Cho அவர்களுடைய மீட்டிங்கில் ஒரு லட்சம் பேர் கூட்டம். ஆனால் அந்த தேர்தலில் தான் காமராஜர் தோற்று போனார். ஒருவருடைய ஒரு கட்சி. ஆனால் நான் இப்படி Annamalai யை சொல்கிறேங்கிறதுனால நீங்கள் ஒன்றும் எந்த விதமான சந்தேகமும் பட வேண்டாம். மூன்றாவது முறையாக இந்தியாவினுடைய பிரதமராக, ஹேட்ரிக் பிரைம் மினிஸ்டராக நரேந்திர மோடி அவர்கள் முந்நூறு சீட்டுகளுக்கு மேல் பெற்று மீண்டும் ஆட்சியில் அமர்வார்.
இப்ப அதிமுக அதிமுக உடைச்சதை தவிர Annamalai எதுவும் சாதிக்கலன்னு சொல்லியிருக்கீங்க நீங்க.
ஏனென்றா ஆட்சியும்
அதிமுக அதிமுக இல்லாத பலகீனமா நினைக்கிறீங்களா?
ஆட்சி அதிமுக
இல்லாத கூட்டணியில் இல்லாத பலகீனமா இருக்கா?
கண்டிப்பாங்க கூட்டணி தாங்க. ஒரு ஒரு அதிமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு, திமுக கூட்டணி வந்து முப்பத்தாறு பர்சன்ட்டு அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். போன தேர்தல் அதானே வந்திருக்கு, முப்பத்தி ஒம்பது சீட்டு கைப்பற்றிருக்காங்க. இப்போ அவங்க போன தேர்தலில் கூட்டணி இருந்தபோதே அதை கைப்பற்ற முடியலை. இப்போ அதிமுக வந்து கொஞ்சம் பலகீனமாக இருக்கிறது. ஆனால் அந்த பலகீனமாக இருக்கிறதையும் தாண்டி இபிஎஸ் அவர்கள் அந்த கட்சியை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் செய்திருக்கிறார். ஆனால் Annamalai வந்த பொழுது அதிமுக கூட்டணி கூடாது, இந்த கூட்டணி நான் முறித்து காட்டுவேன்னு பண்ணியிருக்காரு. அப்படின்னா Annamalai க்கு ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் வேலை செய்கிறாரே தவிர பாஜக நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் Annamalai க்கு இல்லை. கொங்கு மாவட்டத்தில் நான் இபிஎஸோட பெரிய ஆளாக காட்டிக்கணுங்கிற ஒரு எண்ணம், அந்த எண்ணத்தில் மண் விழும். ஏன்னா ஏன்னா அவரே சொல்கிறார் என் மண் அப்படிங்கிறார், அந்த மண்ணு தான் அது.
இப்ப கூட்டணி இந்த பாஜக தேர்தல் வியூகம் எப்படின்னா இருக்கும்?
பாஜகவினுடைய தேர்தல் வியூகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தான் வேறு. டெல்லியிலேருந்து பர்ஃபெக்டாக இருக்காங்க, அங்கே ஃபுல்லாக ஸ்வீப் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேகம் மிகப்பெரிய அளவில் அங்கே நார்த் இந்தியாவில் கை கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Annamalai தன்னை பிரபலப்படுத்திக்கூடிய முயற்சிகளில் தான் இருக்காரே தவிர மோடி அவர்களுடைய சாதனையை சாதாரணமான அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு செல்லலை. ரேஷன் அரிசி அடுத்த வருஷம் வரைக்கும் இலவசம் அப்படின்னா அது சாதாரண, அதை அரிசி வாங்குறவங்களுக்கு தெரியணும். அவங்க ரேஷன் கடைக்கு போனால் திமுக ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அந்த இடத்துல போய் சொல்லணும். அது அந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கலை. அதே போல் ஒரு கட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் பூத்து கமிட்டி முக்கியம். ஒரு எழுபதாயிரம் பூத்து கமிட்டி இருக்கணும்னா பத்தாயிரம் பூத்து கமிட்டி கூட இல்லாமல், அந்த பத்தாயிரம் பூத்து கமிட்டிலையும் குறிப்பிட்ட நபர்கள் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பலகீனமான சீனமான நிலைமையில தான் Annamalai வச்சிருக்கார். நான் திருப்பி பாஜக என்ற வார்த்தையை பிரயோகிக்கவே மாட்டேன். பாஜக என்பது மிகவும் பலம் பொருந்திய மதிப்பு வாய்ந்த நேர்மையான கட்சி. ஆனால் அங்கே வந்து திருட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அடுத்தவங்க அந்த சின்ன சில சமயம் போலீஸில் அரெஸ்ட் பண்ணுவாங்க தெரியுமா, யாரோ குளிக்கிறத சந்து வழியாக எடுத்து ஃபோட்டோ எடுக்கிற அந்த மாதிரி அடுத்தவங்க பலகீனத்தெல்லாம் வீடியோ எடுக்கிறது, யாரோ பேசுகிறத வந்து ஆடியோ எடுக்கிறது, இதெல்லாம் கோர்ட்டில் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த போஸ்டரில் பிடிக்கலன்னா பிடிக்காத நடிகன் மேலே சாணி அடிப்பாங்களே, அந்த புத்தி தான் Annamalai அதே டெக்னிக்கில் தான் பண்ணிகிட்ருக்கார்.
நீங்கள்
அது எந்த விதமான ஓட்டு வங்கியும் உருவாக்காது.
நீங்கள் திரைப்பட துறை துறையில் இருந்த வரைக்கும் இப்போ இருக்கிற திரைப்படத்துறைக்கு என்ன வித்தியாசம்?
டெக்னாலஜி மாறி இருக்குது சார். ஒழுக்கமாக இருக்கிற வரைக்கும் எல்லாருமே ஒழுக்கமாக எந்த இடத்துலையும் இருக்க முடியும். நான் சினிமாவில் இருந்த வரைக்கும் இன்னும் நடிக்க தான் கூப்பிட்றாங்க. ஆனால் என்னன்னு சொன்னால் எந்த ஒரு தயாரிப்பாளருடைய ஒரு பைசா அட்வான்ஸும் என்கிட்ட கிடையாது. அதே தான் என் பையனுக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வேலை செய்தால் அந்த பணம் வாங்கிக்கணும், வேலை செய்யாத பணத்தை வாங்கி வச்சுக்க கூடாது. அதே போல் நமக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்களா, படம் முடிஞ்ச பிறகு சொல்லணும், அடாடா இவருக்கு நம்ம பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கணும், பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறோம். ஐயோ இவன் அத்தனை துட்டி அடிச்சுன்னு போயிட்டானேங்கிற வயித்தெரிச்சல் படுற மாதிரியான தொழிலில் தொழிலை நாம் செய்யக்கூடாது. அதுதான்.